போதை கலாச்சாரம். இன்னொன்று வந்து இந்த ரீல்ஸ் போட்டு தன்னோட கெத்தை காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அது ஒரு போதை. அந்த போதை இது ரெண்டு நாளையும் தான் கெட்டு போறான். அந்த போதையின் காரணமாக தான் இவன் ஏற்கனவே ஆக்சுவலாக அந்த இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே கஞ்சாவோ இது ஒரு போதைப் பொருளாக ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க.
ம்.
அடிச்சுட்டு தான் திருவாலங்காடில் நாலு பேர் ஏறுறாங்க.
ம்.
கையில் வந்து குவார்டர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஓ!
ஆமாம், அங்கே வந்து செவனப்பையும் சேர்ந்து ட்ரெயினில் வச்சு குடிக்கிறாங்க.
ம்.
குடிச்சதுக்கப்புறம் ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம் தான் அருவாளெல்லாம் எடுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. நாக்க துருத்திட்டு டான்ஸ் ஆடுறான். அது வந்து ஒரு ரீல்ஸு. இன்னொன்று இவன் அப்பாவி ஓரமாக உட்காந்துருக்கிறான். அதுவும் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஏறுற பக்கம் இல்லை, அந்த ஆப்போசிட் சைடில் சாஞ்சி உட்காந்துருக்கான்.
ம். ம்.
அவனை போய் வெட்ட போகிற மாதிரி அப்படியே ஆடுறான், அவனை குத்த போகிற மாதிரி போகிறான். இப்படி போகையில் என்ன, அவன் கூட அதை பெருசாக எடுத்துக்கல. அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே தான் டிஃபெண்ட் பண்ணுறான்.
ம். ம்.
வேலை படாமல் இருக்கு, கையை அப்படி தடுக்கிறான்.
ம்.
ஆனால் அவன் வந்து இவங்ககிட்ட திட்டவோ கோவப்படவோ சண்டை போடவோ எதுக்குமே அவன் வரல.
ம்.
அப்போ இவங்க பார்த்துட்டாங்க, இவன் ஹிந்திக்காரன், இவனுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. இவன் ட்ரெயின் திருத்தணிக்கு போய் இறங்குது. லாஸ்ட் இதுங்க தான் இறங்குனதுக்கு இவனை வந்து அங்கேருந்து வான்னு சொல்லி தள்ளிட்டு போகிறாங்க.
ம்.
தள்ளிட்டு போய் ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் இறங்கி மூணாவது பிளாட்ஃபார்ம் லாஸ்ட்டில் வந்து காலியான குவார்ட்டர்ஸ்.
ம். ம்.
அந்த குவார்ட்டர்ஸ் ரொம்ப நாளாக வந்து பாழடைஞ்சு கிடக்கு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு மனித எலும்பு கூடு இருந்திருக்கு, எடுத்திருக்காங்க போலீஸ். இப்போ அந்த இடத்துல கொண்டு போய் இவனுக்கு என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே இங்கே ஆட்டப்பாட்டம் நடக்கையிலே மூணு பேர் தான் பண்ணுறான், ஒருத்தன் எடுக்கிறான். அங்கே போனதுக்கப்புறம் இவனை மூணு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க. மாறி மாறி வெட்டுறாங்க. டங்கு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது. அந்த மண்டை ஓடில் படக்கூடிய சத்தம் நமக்கு அந்த ரீல்ஸில் கேட்குது. அந்த அளவுக்கு வெட்டுறானுங்க.
ம்.
அவனும் தடுத்து தடுத்து பார்க்குறான், ஒன்றும் முடியல. அதை எடுத்து இவனை அங்கே போட்டு காயப்பட்டு காயப்படுத்தி போட்டுட்டு இவங்க போயிட்டாங்க. உடனே அப்லோட் பண்ணிடுறாங்க எங்கள் இன்ஸ்டாகிராமில்.
ம்.
அப்லோட் பண்ணையில் என்ன பண்ணிடுறான், போலீஸை டேக் பண்ணிடுறான். போலீஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தோன்னா காயம்பட்டவன் என்னாரு, இவன் ஏற்கனவே உட்காந்துருக்கான், அப்புறம் இவனை வெட்டுறானுங்க.
ஓ!
அப்போ வெட்டினது யாருன்னு பார்த்தா தெரியுது. அவனுக்கு இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருக்கானுங்க.